வணக்கம் நண்பர்களே. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என் என் சிஸ்டர் தான், என்னோடய உடன்பிறப்பு தான் இவங்க. இவங்களும் ஒரு யூடியூபர் தாங்க. ஆமாங்க, அவங்க சேனல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா. இவங்க டைம் பாஸ் வீடியோ போடுறாங்க, போய் பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, சந்தோஷமாக தான் இருக்குது. சில நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் லைக் கொடுக்காமையும் வீடியோ பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட், ஒரு லைக் சப்ஸ்கிரைப் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஆதரவு கொடுத்து பாருங்கள். நான் நல்ல நல்ல வீடியோவாக போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுவேன். ஒரு அண்ணா சொன்னாங்க, நீங்கள் போடுற வீடியோ விவசாய வீடியோ பார்த்து தான் நான் விவசாயம் பண்ணவே ஆரம்பித்தாங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்கல எனக்கு பெருமையாக இருந்தது. அந்த மாதிரி நான் நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ போடுவேன். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் ப கொடுக்குறதெல்லாம் எனக்கு வீடியோ போடலாங்கிற ஒரு ஆர்வம் வரும். எவ்வளோ தான் போட்டு ஓடலைன்னா என்ன போ வீடியோ ஓடவே மாட்டேங்குது, விட்டுறலாமா அப்படின்லாம் தோணுது. உங்களோட சப்போர்ட்டு தான் எங்களோட எனர்ஜி. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.